வணக்கம், நான் ஹேமா. இது பெண்கள் தளம். என்னோடய Location வேணும் அப்படின்னா சேனலுக்குள்ளே போங்க. அதில் இருக்கிற முன்னாடி இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லொக்கேஷனை போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து புகாடி. இது வந்து இப்போது ட்ரெண்டாக இருக்குது. யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே வந்து விருப்பமாக போடுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஷிப்பிங் சார்ஜு ஹண்ட்ரட் ருபீஸ் வருமா. இது வந்து இரநூற்றி எண்பது ரூபாய். இந்த ஒரு புகாடி செட் ஜோடியாக வரும், இரநூற்றி எண்பது ரூபாய். இந்த புகாடி வந்து நானூற்றி அறுபது ரூபாய், நானூற்றி அறுபது ரூபாய். இதுக்கு ஜோடியாக வந்து கீழே ஜடு குந்தனில் ஒரு ஜிமிக்கி கம்மல் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். உங்களுக்கு வேணும்னா செட்டாகவும் வாங்கிக்கலாம், ஃபுல்லாகவே காம்போ செட்டாக. இல்லை நான் தனியாக வாங்கி வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் சரிதான். இந்த புகாடியோட விலை வந்து நானூற்றி அறுபது ரூபாய். இதோட ரேட்டு வந்து இரநூற்றி எண்பது ரூபாய், இரநூற்றி எண்பது ரூபாய். இதோட ரேட்டு இரநூற்றி எண்பது ரூபாய். இதோட ரேட்டு முந்நூறுரூபா, முந்நூறு ரூபாய். இந்த ஜோடியோட ரேட்டு, அதாவது இந்த புகாடியோட ரேட்டு இரநூற்றி எண்பது ரூபாய், இரநூற்றி எண்பது ரூபாய். இந்த புகாடியோட ரேட்டு வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதாவது ஐநூறுரூபா இதோட ரேட்டு. கீழே இந்த இயரிங்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இந்த இது செட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபாய், அதாவது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இதோட ரேட்டு. நீங்கள் செட்டாகவும் வாங்கிக்கலாம், தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். மேலே இருக்கிற புகாடியோட ரேட் வந்து ஐநூறுரூபா. இந்த புகாடி இரநூற்றி அறுபது ரூபாய், இரநூற்றி அறுபது ரூபாய். இரநூற்றி நாற்பது ரூபாய். மேலே இருக்கிற அந்த புகாடி இரநூற்றி நாற்பது ரூபாய். நானூற்றி அறுபது ரூபாய், ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ், நானூற்றி அறுபது ரூபாய். கீழே இருக்கிற இந்த இயரிங்கோட அழகான இயரிங்கோட விலை எண்ணூற்றி எண்பது ரூபாய், எண்ணூற்றி எண்பது ரூபாய் இயரிங். இந்த புகாடியோட விலை நானூற்றி அறுபது ரூபாய். மேலே இருக்கிற அந்த லோட்டஸ் புகாடி நானூற்றி தொண்ணூறு ரூபாய், நானூற்றி தொண்ணூறு ரூபாய், நானூற்றி தொண்ணூறு ரூபாய்.
இதோட விலை நானூற்றி அறுபது ரூபாய். நீல கலரில் இருக்குது அழகாக, நானூற்றி அறுபது ரூபாய். மேலே இருக்கிற இந்த புகாடியோட ரேட்டு நானூறுரூபா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அதே மாதிரி கீழே பாருங்கள், அன்னப்பறவை பட்சி, அழகான இயரிங். இந்த இயரிங்கோட விலை எண்ணூற்றி இருபது ரூபாய். இதோட விலை eight hundred and twenty rupees. Shipping charge அடிஷ்னலாக ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சேர்ந்து வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். மேலே உள்ள புகாடியோட விலை நானூறுரூபா. இதோட விலை நானூற்றி தொண்ணூறுரூபா. நானூற்றி தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறு. இந்த புகாடியோட விலை முந்நூறுரூபா. முந்நூறு ரூபாய், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட விலை த்ரீ டுவெண்ட்டி, முந்நூற்றி இருபது ரூபாய். முந்நூற்றி இருபது ரூபாய். இந்த புகாடியோட விலை நானூறுரூபா. நானூறு ரூபாய். இந்த புகாடியோட விலை நானூறுரூபா. இந்த இயரிங்கோட விலை தொள்ளாயிரம், நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த புகாடி நானூற்றி ஐம்பது ரூபாய், ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபாய். இந்த இயரிங்கோட விலை eight hundred and eighty rupees, எண்ணூற்றி எண்பது ரூபாய். இந்த புகாடியோட விலை இரநூற்றி நாற்பது ரூபாய், இரநூற்றி நாற்பது ரூபாய். இந்த இயரிங் எண்ணூற்றி எண்பது ரூபாய். இந்த பக்கத்தில் இருக்கிற நம்பர்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட விலை இந்த கடைசி மூணு நம்பர் இரநூற்றி நாற்பது ரூபாய். இந்த புகாடியோட விலை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஐநூறுரூபா. இது ஐநூறுரூபா. இந்த புகாடியோட விலை இரநூற்றி அறுபது ரூபாய், இரநூற்றி அறுபது ரூபாய். இந்த கம்மல் அழகாக இருக்குல்ல, எண்ணூற்றி எண்பது ரூபாய். இந்த புகாடியோட விலை இரநூற்றி அறுபது ரூபாய். இதோட விலை நானூறுரூபா, நானூறுரூபா. இந்த அன்னப்பட்சி இந்த இயரிங்கோட விலை எண்ணூற்றி இருபது ரூபாய். இந்த புகாடியோட விலை நானூற்றி அறுபது ரூபாய், நானூற்றி அறுபது ரூபாய்.
இந்த புகாடி நானூறுரூபா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ், நானூற்றி அறுபது ரூபாய். இந்த புகாடியோட விலை இரநூற்றி நாற்பது ரூபாய், இரநூற்றி நாற்பது ரூபாய், டூ ஃபார்ட்டி ருபீஸ். இந்த புகாடி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், முந்நூறுரூபா, முந்நூறுரூபா. இந்த புகாடியோட விலை முந்நூறுரூபா. இது ஐநூறுரூபா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இந்த இயரிங் வந்து அழகாக இருக்குல்ல, இரநூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த புகாடி அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் தான் புகாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கர்நாடகாவில் புகுடி, ஆனால் தமிழில் கொப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னது? கொப்பு. இந்த கொப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஷிப்பிங் சார்ஜு அடிஷ்னலாக நூறுரூபா வருமா, மறந்துடாதீங்க. உங்களுக்கு வேணும்னா காம்போசிட்டாக கூட வாங்கலாம். அதே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஷிப்பிங் சார்ஜு. அப்படி இல்லை நான் தனித்தனியாக வாங்கிக்கிறேன்னாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.